Good ஆஃப்டர்நூன்மா. சரி, இன்னைக்கு நம்ம ஒரு கேஸ் ஸ்டடி ஒன்று நம்ம பார்க்கலாம். செல்போன் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு முக்கியமான அங்கம் வகிக்குது உங்களோட லைஃப்ல இல்லையா? அந்த செல்போனால என்னென்னவெல்லாம் தீமைகளை நீங்க சந்திக்கிறீங்க, அதனால எப்படி ரெக்கவரி ஆகி வெளியில வர போறீங்க அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நாம பேச போறோம். சொல்லுங்க, செல்போன் பயன்படுத்துறதுனால என்னென்னவெல்லாம் தீமைகள் வருது?
மேம், ஃபஸ்ட்டு நம்மளோட உடலில் இருக்க பாகங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது மேம். கண் வந்து ஃபோன் நம்ம அதிகமாக பார்க்கும்போது கண்ணில் இருக்க நம்ம கண் எரிச்சல் உண்டாகும், கண்ணாடி போட வேண்டிய அவசியம் தேவைப்படுது மேம். அடுத்தது காது வந்து ஹெட்ஃபோன்ஸ், நம்ம அதிக நேரம் ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறதுனால அது காதும் பாதிப்படையுது மேம்.
சூப்பர் சூப்பர். வேற வேற என்ன தீமைகள்?
மேம், இப்போ நம்ம ஃபோனில் வந்து ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயமே பார்க்க போகிறோம், இல்லைன்னா படிக்க போகிறோம், அந்த மாதிரி போகிறப்ப நம்ம அந்த ஃபோனுக்கு ஆட் ஏதாச்சும் வந்துடுது. அந்த ஆடை பார்த்தா நமக்கு மைண்ட் டிஸ்ட்ராக்ட் ஆகுது. சில டைம் அந்த ஆடே தப்பான வழிக்கு கொண்டு போகுது. அங்கே பண மோசடி நிறைய நடக்குது.
சூப்பர். பண மோசடி நிறைய நடக்கும். ஓகே. வேறமா?
இரவு நேரத்தில் வந்துட்டு ஃபோன் யூஸ் பண்ணுறனால அதோட லைட் வெளிச்சம் படுறனால நம்மளுக்கு வந்துட்டு ஹார்மோனில் வந்துட்டு ப்ராப்ளம்ஸ் வருது, ஹெல்த் இஷ்யூ அந்த மாதிரிலாம் வருது மேம். தூக்கம் கெடுது. இதெல்லாம் வந்துட்டு நைட் யூஸ் பண்ணுறனால.
Super super. இந்த மாதிரி தீமைகளை சந்திக்கிறீங்க. வேறப்பா?
மேம், இப்போல்லாம் வந்து மொபைல் யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஃபேமிலி கூட நம்மளால வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடிய மாட்டேங்குதுங்க மேம். இப்போ எங்கேயாச்சும் வெளியே போகிற மாதிரி இருந்தால் கூட, ஏதாச்சும் ஃபேமிலி ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட, அந்த மொபைல் எடுத்துகிட்டு போய் அங்கேயும் அந்த மொபைல் தான் மேம் யூஸ் ஆகுது. ஸோ அதனால வந்து அவங்களோட ஃபேமிலி, சுற்றி இருக்கவங்க யாரையுமே கண்டுக்காம அந்த மொபைலே மொத்தமாக வந்து அங்கேயே முழுகிடுறாங்க மேம்.
சூப்பர். அப்ப மனுஷங்களுக்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்கு பதிலாக மொபைல் போனுக்கு பத்திரிக்கை வச்சிடலாம். சூப்பர். வேற?
மொபைல் ஃபோன் வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட லாங் ட்ரிப் போகிறோன்னா டிப்ரெஷன் வந்துட்டு போகுது. அப்புறம் நல்லா அந்த ஃபீல் நல்லா இருக்குது.
ஸோ மொபைல் ஃபோன் யூஸ் பண்றது வேண்டாம் இல்லையா?
ஆமாம்,
அதனால என்ன தீமைகள் சந்திக்கிறீங்க நீங்க?
Health issues ma'am.
Health issues சந்திக்கிறீங்க.
ஃபோனுக்கு வந்து ரொம்ப அடிக்ட் ஆகிறாங்க மேம். ஏன்னா அந்த கேம்க்குலாம் ஃப்ரீ ஃபயர்லாம் போய் ரொம்ப பசங்க வந்து ரொம்ப அடிக்ட் ஆகிடுறாங்க. இதனால ரொம்ப இதாக இருக்குது,
ரொம்ப கஷ்டமா இருக்கு அந்த கேம்.
பேரண்ட்டுக்கு கஷ்டமாக இருக்குது.
பேரண்ட்டுக்கு கஷ்டமா இருக்கு. Super super.
செல்ஃபோன்ஸ்னால வந்து இப்போ நம்ம ஒரு விஷயம் ஜென்ரலாக வந்து யோசிக்க கூட நம்மளால முடியல மேம். இப்போ ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் கூட உடனே நம்ம ஃபோனில் தான் போய் அதை பார்க்குற மாதிரி இருக்குது. அதனால வந்து.
ஃபோனில் தான் போய் பார்க்குற மாதிரி இருக்கா? சூப்பர்.
ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால முக்கியமான தீமையே உடல் சோர்வு, கான்சன்ட்ரேஷன் தவறு, மன அமைதியே இருக்காது, எதுவுமே உருப்படியாக ஒரு வேலையும் செய்ய முடியாது.
கான்சன்ட்ரேஷன் போகுது, இந்த கேள்விகள்.
ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால உடல்நல பாதிப்பு, மனநல பாதிப்பு, ஆன்லைன் மோசடிகள் இது மாதிரி நிறைய நடக்குது. விபத்து காரணம் அது மாதிரி ஃபோன் யூஸ் பண்ணிட்டு ஃபோன் பேசிகிட்டே போகிறதுனால விபத்து காரணம் அது மாதிரி நடக்குது.
இந்த விபத்து யாராவது சந்திச்சிருக்கிறீங்களா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அந்த மாதிரி கேள்விப்பட்டு? ஓகே, செல்போன் யூஸ் பண்றதுனால இவ்வளவு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டீங்க. இது வந்து எப்படி ரெக்கவரி ஆகிட்டு வெளியில வர, அது கொஞ்சம் சொல்லுங்க.
நிறைய புக்ஸ் படிக்கலாம், வெளியே போகலாம், ஃப்ரெண்ட்ஸோட பொருட்காட்சி அந்த மாதிரிலாம் போகலாம்.
நிறைய புக்ஸ் படிக்கலாம். சூப்பர். வேறமா?
அந்த ஃபோன் பார்க்குற டைமை வந்து லிமிட் செட் பண்ணி அளவாக பார்க்கலாம். மிச்ச டைம் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஸ்பெண்ட் பண்ணலாம்.
சூப்பர். எப்படி செல்போன்ல இருந்து வெளியில வரலாம், என்ன பண்ணணும்?
செல்ஃபோன் அடிக்ட்லேருந்து வெளியில் வர்றதுக்கு நம்ம நிறையா மெடிடேஷன் பண்ணலாம், வாக்கிங் ஜாகாக போகலாம், அந்த மாதிரிலாம் நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர். வேற?
இப்போ வர ஆடெல்லாம் எதுவும் நம்பாமல், எந்த ஸ்கேம்லேயும் மாட்டாமல், ஃபோனை ஓரமாக வச்சுட்டு அமைதியாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும்.
போன தலையில கண்ணில் வைக்காம
பயமாக.
டிடி கேஸ் ஸ்டடியில் ரொம்ப அழகான ஒரு தலைப்பு. ஆக்சுவலாக மொபைல் ஃபோன் இன்னைக்கு உங்கள் லைஃப்ல ஒரு மிகப்பெரிய ஒரு இது இல்லையா? அப்போ அதுலேருந்து நம்ம வெளியில வர்றதுக்கு நிறைய தீர்வுகளை நீங்கள் தான் தந்திருக்கிறீங்க. இதை நீங்கள் லைஃப் லைன் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசை. ரொம்ப நன்றி.